ஹாய் மக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Hido Akash Gaming. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Granny Chapter 2வில் வந்து போட் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் சொன்னதுனால தான் போட் எஸ்கேப். அப்புறமா வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, let's get into the game play video.
Show you off in the Lambos out on Collins. I be.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நாம வந்து வெளியில் வந்து எங்க சொட்டக்கிழமை
டேய் பேராண்டி நில்லுடா, உன்னை எவ்வளவு நாளாச்சு பார்த்து.
யோ மொட்டை, நீ எல்லாம் கூட்டா நான் வர மாட்டேன். மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேற எங்கிட்ட வந்து போவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வேற நம்ம வந்து இழுத்துடுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்காடில் தான் கண்ணு இருக்கும். இந்த டோரை ஓப்பன் பண்ணிட்டு பாத்ரூம்லையாவது ஏதாவது பொருள் வந்து இருக்கான்னு பார்ப்போம். இதை வந்து க்ளோஸ் பண்ணுவோம். இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணி வைப்போம். எங்க போட்டு வேற லெவலு. நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பார்க் வந்து கிடச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா போட் எஸ்கேப்புக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருள். சரிங்க மக்களை, இது இருந்தால் தான் போட் வந்து போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓடுவோம். இல்லைன்னா சொட்டக்கிழமை இங்கே எங்கேயாவது தான் இருப்பேன். ஏ கிழட்டு கிழவி,
டேய் பேராண்டி, கிராணி ஒன்ல என் கூட விளையாடுனது போதாத, இப்ப பாத்தீங்கன்னா உன் தாத்தா கூட விளையாட வந்திருக்க.
அதுவா சொட்டை, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் என்ன வந்து போட் எஸ்கேப் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. நான் என்ன பண்ணேன்?
என்னது போட் எஸ்கேப் பண்ண சொல்லிருக்காங்களா? இன்னைக்கு மவனை செத்தடா நீ போட்டை தொட்டேன்னா.
எங்க சொட்டக்கிளை பேசின பேச்சுக்காவது நம்ம வந்து போட் எஸ்கேப் பண்ணி ஆகணும். இங்க வேற ஒரு பொருள் இல்லை. நம்ம வந்து வெளியில போவோம். இந்த சொட்டக்கிழமை வேற எங்க இருக்கான்னு வேற தெரியல. எனக்கு வேற மக்களை பயமா இருக்கு. எங்க கிழட்டு கிழமை வேற.
டேய் பேராண்டி, என் பொண்டாட்டி சொன்ன நீ போட் எஸ்கேப் பண்ணவா போற, இன்னைக்கு மவனை நீ செத்தடா என்கிட்ட அடிபட்டு.
எங்க இந்த கட்டில் கடையில வேற ஒளிய முடியல. அவ்வளோதான், இன்னைக்கு நம்ம சோலி முடியும் போல தான் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாம வேற அங்கிட்டு வந்து ஓடுவோம், மேலே போவோம் மக்களை. இல்லைன்னா எங்க கிழட்டு கிழவி வேற இங்க இருக்கிற. ஐயோ சுத்து போட்டுட்டாங்க, அவ்வளோதான்.
டேய் பேராண்டி, இதான் என்னோட அடியை வாங்கிக்கோ.
என்னங்க சூப்பர் அடி கொடுத்துட்டீங்க. இது இன்னைக்கு இவனை போட் எஸ்கேப்பே பண்ண விடக்கூடாது.
ஏங்க இந்த சொட்டை கிளவி பேசின பேச்சுக்கு நம்ம எப்படியாவது வந்து போட் எஸ்கேப் வந்து பண்ணி தான் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வேளை நம்ம வந்தாச்சு. இதை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி வைப்போம். எங்க இங்கே வேற ஒன்றும் இல்லை. சரி, இப்போ வந்து இந்த சைடில் வேற இங்கே கிழட்டு பைய பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு போயிட்டு இப்போ தான் போகிறான் போல. அவன் வேலையை அவன் கரெக்டாக தான் பண்ணுறான். இப்போ வந்து இதில் வேற பார்ப்போம். எங்க இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. என்ன மக்களே, நமக்கும் அந்த சோதனையை பார்த்தீங்களா மக்களே. சரி, இதில் பார்ப்போம். எங்க இதில் வேற அந்த ஹெலிகாப்டர் நோட் இருக்குது. உங்களுக்கு வந்து நான் வந்து ஹெலிகாப்டர் எஸ்கேப் வந்து பண்ணேன்னா மறக்காம பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. சரி, இந்த டோரை ஓப்பன் பண்ணிட்டு இதுக்கு தாழ வந்து போய் பார்ப்போம், ஏதாவது ஒரு பொருள் வந்து இருக்கான்னு. இங்கே போய் பார்ப்போம், இங்கே ஏதாவது இருக்கா? எங்க இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பொருளும் இல்லை. என்ன மக்களே. சரி, நம்ம பார்த்தீங்கன்னா இனி ஒரு வழியாக நம்ம வந்து மேலே தான் போகணும்னு தோணுது. சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ ஜகடம் ஜகடம் டொடடடம் அப்படியே பாடிட்டு போக வேண்டியதான். எங்க எனக்கு வேற லைட்டாக வந்து வாயெல்லாம் கொள்றது, அதை வந்து கண்டுக்கிடாதீங்க. எங்கேயோ சொட்டக்கிழமை வேற இருக்கிறான். சரி, நம்ம வந்து போ. எங்க கிழட்டுக்கிழமை வேற.
என்னங்க நம்ம பேராண்டி நீங்க அடிச்சா இல்ல எங்கேயோ ஒளிஞ்சிருக்கான்னு தான் தோணுது.
எங்க இந்த சொட்டக்கிளையை பேசுற பேச்ச பாத்தீங்களா? நாம வந்து ஒளிஞ்சிருக்கோமா? எங்க இங்க வேற ஒண்ணுமே இல்லை. எனக்கு வேற பயமா இருக்கு. இந்த கிழட்டு கிளை வேற பாத்துட்டா. எங்க இந்த சொட்டக்கிளை வேற முன்னாடி போயிட்டு இருக்கேன். இதுல வேற ஓபன் பண்ணி வைப்போம் ஏதாவது இருக்கான்னு. எங்க கிழட்டு கிளை வேற வெறி கொண்டு வர கிழவன் கூட பாத்துட்டா.
டேய் பேராண்டி, இவ்வளவு நேரம் இங்கே இருந்த மவனை இன்னைக்கு நீ என் குச்சியாலே அடிபட்டு சாவ போறடா.
எங்க இந்த சொட்டக்கிழவன் பேசுற பேச்ச பாத்தீங்களா? அவன் குச்சி வச்சு அடிக்க போறானா. அவனு அவன் முகர கிட்ட ஃபர்ஸ்ட் குச்சி கையில வச்சிருக்கு வக்கில். எங்க இந்த கிழட்டு கிளை வேற டோரை பாத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டு அதான் நிக்கிறா. பாத்தீங்களா? அவ கையில இருக்கிற மட்டை எத்தனை வருஷமா இருக்குன்னு வேற தெரியல. அதுலயும் எத்தனை பேர் எங்க இந்த கிழட்டு கிழவனும் கிழவியும் சேர்ந்து தான் போறாங்க. பாத்தீங்களா? அவங்க ஒரு கூட்டு கிழவாணி மக்களே, கூட்டு கிழவாணி. டோரை வேற பூட்டியாச்சு. ஏன்னு பாத்தீங்கன்னா அது வேற திடீர்னு வந்துட்டானா, இங்கே வேற விரைஞ்சிருக்கு. சரி, இதில் பார்த்தீங்கன்னா நாம வந்து பார்ப்போம். இந்த டிராயரில் எங்க போட்டு வேற லெவல். நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெப்பன் கீ பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. சரி, இதை பார்த்தீங்கன்னா எங்க இது வேற. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இதை வேற ஓப்பன் பண்ணியாச்சா. நம்ம வந்து தாள போய் அந்த ஷார்ட் கன்னை பார்த்தீங்கன்னா எடுப்போம். ஷார்ட் கன்னை எடுத்து சொட்டை மொட்டை ரெண்டு பேரோட மொட்டையில் எங்க கிழட்டு கிளை வேற.
டேய் பேராண்டி, கண்ணா எடுக்க போறேன்.
யோ சொட்டை, நான் கண்ணு எடுத்தா உனக்கு என்ன? இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே நாம வேற ஷார்ட் கன்னை பார்த்தீங்கன்னா கையில் எடுத்தாச்சு. புல்லட்டையும் பார்த்தீங்கன்னா ரீலோட் கரெக்டாக பண்ணியாச்சு. இனி பார்த்தீங்கன்னா அந்த கிழட்டு கிளையை பார்த்தீங்கன்னா கூப்பிடக்கு சத்தத்தை பார்த்தீங்கன்னா போட்டுருவோம். எங்கள் சொட்டை கிளை வேற கிட்ட தான் இருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா சொட்டை கிளையோட அப்படியே பாடியில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அடிச்சாச்சு.
என்னங்க நம்ம பேராண்டி கையில கண்ணை வச்சுட்டு என்ன சுட்டுட்டான், ஓடி வாங்க.
யோ சொட்டை, உன் மொட்டை புருஷனுக்கு சிக்னலாக கொடுக்குறான். அந்த கிழட்டு பையன் மட்டும் வரட்டும், அந்த கிழட்டு பயலோட மொட்டையிலே ஒரு போடா போட்டுடுவோம். எங்க அந்த கிழட்டு பையன் பார்த்தீங்கன்னா வந்து டைம் குஞ்சு மணியில் ஒரு போடா போட்டாச்சு. இனி பார்த்தீங்கன்னா அவனோட கையில் இருக்கிற அந்த கையில் எனக்கு கழுத்தில் கிடக்கிற அந்த செக்யூரிட்டி கீயை பார்த்தீங்கன்னா கொண்டு போவோம். எங்கள் செக்யூரிட்டி கீயெல்லாம் கழுத்தில் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கான். எங்க இவனே ஒரு சேஃப் இல்லாத ஒரு பையன். சரி, நம்ம நம்ம பாட்டு போவோம். இனி பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து ஏதாவது பொருள் இருக்கான்னு பார்ப்போம். இங்கே வேற ஏதாவது இருக்கா? எங்க இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. எங்க ஸ்டண்டு கன்னோட புல்லட்டு வேற இருக்குது. எங்க அது அது பாட்டுக்கு இருக்கட்டு, கன்னு இருக்குது. சரி, நம்ம வந்து இதில் பார்ப்போம். இதில் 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 எங்க இந்த மூணுலேயே ஒன்றுமே இல்லை. சரி, இதுலையாவது பார்ப்போம். எங்க போடு குரோபார் பார்த்தீங்கன்னா இருக்குது. குரோபார் வச்சு ரெண்டு பொட்டி வந்து திறக்கணும். அதை நான் வந்து உங்களுக்கு ரெண்டாவது காட்டி தரேன். இங்கே வேற சிக்கனும் அதுக்கப்புறம் வந்து அந்த லாக் வேற இருக்குது. அதாவது பாட்டுக்கு இருக்கட்டு. இங்கே இருக்கிற அந்த குட்டி டிராயரை கூட பார்ப்போம். இதில் ஏதாவது பொருள் இருக்கா? இதில் இருக்குமா? எங்க இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த செக்யூரிட்டி அந்த ஃபியூஸ் தான் இருக்குது. அதாவது பாட்டுக்கு இருக்கட்டு. சரி, நம்ம வந்து இந்த பொட்டியை நீக்கிட்டு உள்ளாடி பார்த்தீங்கன்னா போவோம். எங்க இங்கே பார்த்தீங்கன்னா டோரோட ஹேண்டில் பார்த்தீங்கன்னா இருக்குது. நம்ம வந்து டோரோஸ்கேப்பே பண்ண போகிறதில்ல. டோரோஸ்கேப் உங்களுக்கு வேணும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. சரி, இந்த டோரை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டு இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ட்ராயர் இருக்குது. இதில் வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எங்க போட்டு வேற லெவல். நமக்கு பார்த்தீங்கன்னா போட்டு கீ கிடச்சாச்சு. இனி நம்ம வந்து மேலே போய் பார்ப்போம். எங்க அதுவும் இல்லாமல் அந்த கிராணி ஒன்று பயங்கர கஷ்டமாக தான் இருக்குது மக்களே. எனக்கு வேறு அது வந்து தேடுறதே கொஞ்சம் கஷ்டம். சரி, இது வேற கிராணி 2 நான் ஏற்கனவே விளாட்னதான். பட் எப்படியெல்லாம் இருக்க போகுதுன்னு தெரியல. சரி, இதுலேயும் பார்ப்போம். இதில் இதில் எங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. என்ன மக்கள், இதில் கிழவனும் கிளையும் வேற நல்லா தான் ப்ளே பண்ணுறாங்க. சரி, நம்ம வந்து பார்த்துக்கலாம் மக்களை. இதை நான் பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடம் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தது, அதனால தான் கட் பண்ணிட்டேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிழட்டு கிழவன் கிளவி வேற வராங்களா. இனி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லோட் பண்ணுவோம். சொட்டை கிழவனோட சொட்டையிலையும் ஒரு போடா போட்டுட்டு மொட்டையோட மொட்டையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு போடா போட்டுட வேண்டியதான். இப்போ வேறு நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். இங்கே வந்து இங்கே தான் வருவாங்க. கண்ணை வேறு நம்ம வந்து கீழே போட்டு அந்த சத்தத்தை போட்டு தான் சொட்டை கிளை பார்த்தீங்கன்னா வர வைக்க முடியும். இந்த கிழட்டு கிளை வேற டக்குன்னு வந்துடுவோம் மக்களே.
டேய் பேராண்டி, நீ கீழே தானே இருக்க மவனே, இன்னைக்கு நீ செத்தடா.
என்னது நான் சாவறதா? என்ன செத்து தொலை, அவ்வளோதான். இந்த சொட்டை கிளை பண்ண செத்துட்டா. இனி பண்ண மொட்டை வருவானே, புருஷன் வருவானே. அந்த புருஷன்காரன் கிழட்டு கிளவி பொண்டாட்டி எங்க புருஷன்காரனை வேற காணோம். எங்க அந்த போர்டு பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து போயிடுச்சு. எங்க இந்த புருஷன் பொண்டாட்டி செத்து கிடக்கா, புருஷன் பையன் எங்கே இருக்கான்னு வர தெரியல. அவ வேற மறைஞ்சு போயிட்டா. அந்த குஞ்சுத பாதம் எங்க மக்களே. சரி, நம்ம வந்து மேலே போய் பார்ப்போம். அந்த முக்குன மூஞ்சி பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கும். எங்க அந்த முக்குன மூஞ்சி வந்துடுச்சு. இங்கே இப்போ ஒரு போடா போட்டாச்சு. எங்க அவன் பார்த்தீங்கன்னா விழுந்துட்டான்.
டேய் பேராண்டி, உன் சப்ஸ்கிரைபர் கிட்ட என்ன இப்படி அவமானப்படுத்துறீல, இன்னைக்கு நீ செத்து போவாடா.
எங்க அந்த சொட்டக்கிழவன் நமக்கு சாபம் விடுறானா? எங்க இன்னைக்கு இவன் செத்தாங்க. இன்னைக்கு நம்ம இவனை தான் பொழக்க போறோம். இப்போ வேற இந்த குரோபாரை நம்ம வந்து கொண்டு போய் இதா இருக்குல்ல பொட்டி, இதை பார்த்தீங்கன்னா உடச்சாச்சு. எங்க போட்டு வேற லெவல். நமக்கு பார்த்தீங்கன்னா கேசலின் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு.
சரி, இதை பார்த்தீங்கன்னா நாம வந்து கீழே வந்து கொண்டு போக வேண்டியதுதான். சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ ஜெகடம் ஜெகடம். சரிங்க மக்களே, ஒரு வழியாக வந்தாச்சு. இதை பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. இனி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேலே போய் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்னொன்று போட்டுக்கியை பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு அடுத்து கீழே வந்து போவோம். ஜெகடம் ஜெகடம் அப்படியே பாட்டு பாட வேண்டியதான். என்ன பண்ணுறது? பாட்டெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம மக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அஜினரிதில்லு அரிச்சந்து சொல்லு டொடா. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாவி வேறு நம்ம வந்து கீழே போட்டாச்சு. இனி பார்த்தீங்கன்னா விரெஞ்சு எடுத்துகிட்டு போய் கீழே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அதை பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி, அது பார்த்தீங்கன்னா ஒரு சாக்கடை போல ஒன்று கிடக்கல, தண்ணி இல்லாத சாக்கடை தான். அந்த சாக்கடையை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடைக்கணும். சரி, இந்த விரெஞ்சை பார்த்தீங்கன்னா டக்குன்னு எடுத்துட்டு அப்படியே போக வேண்டியதான். இது அருகில் ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸ் மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா விழணும். எங்கள் குளிக்கிற இடம் எல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கழுவாம தான் போட்டிருக்காங்க. எங்கள் அந்த சாக்கடையை தான் நம்ம வந்து அடைக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து அப்படியே போயிட்டு கரெக்டாக உட்காந்து அங்கே இருக்கிற அந்த ஒரு சின்னதாக ஒரு ஸ்க்ரூ இருக்கும், அதை பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து திருக்கி விட்டாலே போதும். பார்த்தீங்களா மக்களே, அதை கரெக்டாக ஐயோ அதை கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருக்கி விட்டாச்சு. எங்க எனக்கு வேற வாயெல்லாம் கொஞ்சம் குளறுது மக்களே, அதை வந்து கண்டுக்கிடாதீங்க. எங்க இந்த கரிச்ச பையன் வேற இருக்கேன், கரிச்ச பையனு அந்த ஜாம்பி பையன் வேற.
பாட்டி, உன் பேராண்டி என்ன கரிச்ச பையன் ஜாம்பி பையன் எல்லாம் கூப்பிடுறான்.
ஏங்க இந்த புள்ள பூச்சி வேற நம்மளை வந்து போட்டு கொடுக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பார்க்கை வந்து கீழே போட்டுட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஏதாவது பொருள் இருக்கான்னு பார்ப்போம். நம்ம வந்து அப்படி போயிட்டு எங்க இந்த கிழட்டு கிளை வேற. எங்க என்ன மக்களே, அவ்வளோதான், டே வேற 3 ஆயிடுச்சு. என்ன நான் பண்ணுறது? சரி பார்த்துக்கலாம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேலே போய் அந்த ஸ்டண்டு கன்னை எடுத்து சொட்டையோட சொட்டையில் போடணும் மக்களே. இப்போ நம்ம வந்து கிழட்டு கிளை நிற்கிறாளான்னு வேற தெரியல. ஸ்டண்டு கன்னை எடுத்துட்டு கரெக்டாக வந்து லோட் பண்ணிட்டு அப்படியே வந்து கிழட்டு கிளை, எங்க கிழட்டு கிளை இப்போ நான் வந்துட்டு அந்த சொப்பன சுந்தரி அப்படியே போடு போடு, அவ்வளோதான், கரெக்டாக வந்து போட்டாச்சு. எங்கள் இப்போ நான் கையில் எடுத்தாச்சு. எங்கள் கிழட்டு கிளை எங்கே போய் சொருகுச்சுன்னு நீங்களே வந்து கமெண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சுந்தரம் பாய எங்கே இருந்தாலும் இப்போ பார்த்தா வரும். எங்க நான் சொன்னேன் இல்லை, அந்த மொட்டையை வந்து வந்துட்டான், கரெக்டாக போட்டாச்சு. எங்கள் குஞ்சு மணியில் பண்ணு பார்த்தா ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தப்பிட்டான். எங்கள் நவுரடா சொட்டை கிழவா, இப்போ கரெக்டாக நம்ம வந்து எடுத்தாச்சு. இனி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பூச்சாண்டியில் அந்த ஜாம்பி பாயை பார்த்தீங்கன்னா கிழவிக்கு சிக்னல் கொடுத்துல அதோட சோழியை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முடிக்க போகிறோம். இதாக இருக்குது மக்களே. இப்போ வந்து அந்த கருப்பட்டி தலையில் கரெக்டாக வந்து அடிச்சாச்சு. எங்க உடனே பார்த்தீங்கன்னா அதோட அம்மா பார்த்தீங்கன்னா வந்துட்டா. பார்த்தீங்களா மக்களே, இந்த கருப்பட்டி தலை வேற இங்கே புல்லட்டை வேற இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா மறைச்சி வச்சிருக்கு. கரெக்டாக நம்ம வந்து அதையும் பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாம வேற இதை போட்டுட்டு அங்கே வந்து ஏதாவது பொருள் இருக்கான்னு பார்ப்போம். இங்கே ஏதாவது பொருள் இருக்கா? எங்க ஹெலிகாப்டர் கீ மக்களே, நமக்கு இந்த ஹெலிகாப்டர் கீயெல்லாம் நமக்கு தேவையா மக்களே? நாம என்ன ஹெலிகாப்டர் எஸ்கேப்பாக பண்ண போகிறோம்? ஹெலிகாப்டர் எஸ்கேப் வேணா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்புறமா வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் மறக்காம ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்க. சரி மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நாம வேற என்ன பண்ணுறேன்னு வேற தெரியாமல் அப்படியே போயிட்டு இருக்கோம். சரி, என்ன பண்ணுறது? அந்த குரோபாரை நம்ம வந்து எடுப்போம் மக்களே. அந்த குரோபாரை பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு தாளை பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டி இருக்கும், அதை அதை தான் நம்ம வந்து திறக்க போகிறோம். எனக்கு வேற லைட்டாக வாயெல்லாம் குளறுது, அதை வந்து கண்டுக்கிடாதீங்க. சரி, அப்படியே போக வேண்டியதுதான். சம்போ சிவ சம்போ சிவ. எங்க இங்கே வேற மாட்டிட்டேன். இந்த பாட்டெல்லாம் பாடும் போதெல்லாம் இப்படி மாட்டுறேனே. சரி, ஜெகடம் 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 ஜெகடம். ஐயோ, எனக்கு வேற பாட்டெல்லாம் மறந்து போயிடுச்சு. சரி, அந்த இடம் வேற வந்துடுச்சா, இனி எனக்கு எதுக்கு தான் பாட்டு பாடுறது. சரி, அப்படியே கரெக்டாக நம்ம வந்து உடச்சி விட்டாச்சு. போட்டு வேற லெவல். நமக்கு பார்த்தீங்கன்னா கட்டிங் பிளேயர் கிடச்சிருச்சு. இனி பார்த்தீங்கன்னா கட்டிங் பிளேயரை வந்து மேலே கொண்டு போவோம். அங்கே பார்த்தீங்கன்னா கொண்டு போயிட்டு அங்கே வந்து ஒரு பொருள் இருக்கும். அது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். நான் அதை வந்து உங்களுக்கு ரெண்டாவது தான் காட்டி தருவேன். அதை நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்ல போகிறதில்ல. சரி, நம்ம வந்து அப்படியே நடந்துட்டு போயிட்டே இருப்போம். டொடடோம் டொடடோம். என்ன மக்களே சொல்கிறது, நமக்கு வேற கொஞ்சம் டைம் பாஸ் ஆக வேண்டாமா? பாட்டெல்லாம் வேணும், பாட்டு இருந்தால் தான் கொஞ்சம் ஃபன் இருக்கும். சரியா மக்களே? அப்படியே போயிட்டே இருப்போம். இந்த கிழட்டு கிழவிக்கு வந்து ஒரு தாய் கிழவி, சொட்ட கிழவி, பிட கிழவி. இப்போ வந்து நம்ம அந்த ஷார்ட் கனை பார்த்தீங்கன்னா மேலே வந்து கொண்டு போவோம். இந்த டோரை பார்த்தீங்கன்னா பூட்டி வைப்போம். இல்லைன்னா கிழட்டு கிழவனு கிழவி பார்த்தீங்கன்னா வந்துட்டான்னா சரி, அப்படியே அந்த கன்னை பார்த்தீங்கன்னா கீழே வந்து போட்டாச்சு. இனி பார்த்தீங்கன்னா கட்டிங் பிளேயரை நாம வந்து எடுப்போம். கட்டிங் பிளேயரை அப்படியே கரெக்டாக ஜம்ப் பண்ணி, எங்கள் காலு வேற உடஞ்சிடுச்சு. இனி இவன் வேற ஒன்றா நம்பரில் பார்த்தீங்கன்னா நொண்டுவான். சரி, இந்த கட்டிங் பிளேயரை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்தாச்சு. இனி அப்படியே நம்ம வந்து மேலே போக வேண்டியதான். மேலே போயிட்டு பார்த்தீங்கன்னா கன்னை ஃபஸ்ட்டு கன் எடுக்க முன்னாடி இதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே வந்து கட்டிங் பிளேயரை இங்கே ட்ராயரில் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒருக்கா பார்த்தேன், சிலப்போ ஒரு பக்கில் ஏதாவது பொருள் இருந்துடுச்சுன்னா. சரி, இந்த கன்னை எடுத்துட்டு லோட் பண்ண வேண்டியதான். கன்னை எடுடா, எடுத்தாச்சு ஒரு வழியாக. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அதான் இருக்குல்ல, அதை வந்து கரெக்டாக அடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா லோட் பண்ணு, லோட் பண்ணு. ஓகே, லோடு. ஐயோ வா வர கொளருது, ஐயோ வா வர கொளருது. லோடு பண்ணியாச்சு, கரெக்டாக அடிச்சாச்சு. Open the door. இப்போ வந்து கரெக்டாக ஓப்பன் ஆகிடுச்சா. இனி பார்த்தீங்கன்னா நாம் வந்து உள்ளே போவோம். ஏங்க கட்டிங் பிளேயரை வேறு நான் எடுக்கலை. சே சி, கட்டிங் பிளேயரை வந்து இப்போ எடுப்போம். கட்டிங் பிளேயரை எடுத்தாச்சா. இப்போ இந்த பொட்டியை திறந்துட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் என்ன இருக்குன்னு பாருங்கள். சங்கிலி கருப்பா வெளியில் வாடா. ஏங்க நான் சொன்னேன்ல, அந்த சங்கிலி கருப்பன் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்துட்டான். இப்போ நம்ம வந்து இந்த சேஃப் கீயை பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு நம்ம வந்து கீழே போக வேண்டியதுதான். இனி பார்த்தீங்கன்னா ஒரு சேஃபாக ஒரு ரூம் பார்த்தீங்கன்னா இருக்கும். அங்கே தான் அந்த சேஃபு போட, ஐயோ சேஃபு போட, ஐயோ சேஃப்புன்னு இந்த சேஃபு போடக்குள்ள இடம் பார்த்தீங்கன்னா இருக்கும். இங்கே நம்ம வந்து கரெக்டாக இறங்க வேண்டியதுதான். அப்படியே நம்ம வந்து நைஸில் பார்த்தீங்கன்னா இறங்கியாச்சு. இனி நம்ம வந்து கீழே எங்க கிழட்டு கிளவி
என்ன பேராண்டி அடி வாங்கி செத்து தொலை. இன்னைக்கு நீ போட் எஸ்கேப்பே பண்ண போறது இல்லடா.
எங்க டே வேற 4 ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முகம் வேற ரத்தக்கரை. எங்க கிழட்டு கிளவி வேற பாத்ரூம் பக்கம் போறா. என்ன நடக்குது? எங்க கிழட்டு கிளவி பண்ண பார்த்துட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணிட்டு போனா உள்ள போயிடுவோம். எங்க என்ன நடக்க போகுதுன்னே தெரியல மக்களே. நம்மளால வந்து எஸ்கேப் பண்ண முடியுமான்னு வேற தெரியல. எங்க கிழட்டு கிளவி வேற இதை பாக்குறா.
டேய் பேராண்டி, இன்னைக்கு ஒரு நாள் எஸ்கேப்பே பண்ண முடியாதுடா. நான் இன்னைக்கு நான் சொல்றேன், நான் உன் சொட்ட பாட்டி இன்னைக்கு அடிச்சு சொல்றேன்டா, இன்னைக்கு நீ எஸ்கேப்பே பண்ண மாட்டடா.
ஏங்க இந்த சொட்ட கிளவி பேசின பேச்சுக்காக நாம வந்து போட் எஸ்கேப் வந்து எப்படியாவது பண்ணி ஆகணும். இங்கே வேற என்ன மின்னு எது ஹேண்ட் வீலா? ஓகே, அதாவது பாட்டு கிடக்கட்டு. சரி, இந்த கிழட்டு கிளவி வேற போயிருப்பான்னு தான் தோணுது மக்களே. மனசுல வேற தைரியத்தை வேற வச்சுட்டு அப்படியே போக வேண்டியதுதான். எங்க அந்த பஞ்சு மிட்டாய் தலை வேற அதான் நிற்குது பாத்தீங்களா மக்களே. அங்கே என்னதான் பண்றா போல.
எங்க அந்த ட்ராப்பை பார்த்தீங்கன்னா போட்டுட்டு போகிறான். அதுவும் இல்லாமல் இந்த கரிப்பட்டி தலை வேறு அதான் கிடக்குது பார்த்தீங்களா, அந்த ஜாம்பி பையன். சரி, நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்டன் கன்னை வந்து எடுத்துகிட்டு போவோம். இங்கே சொட்டை கிழவை வேற இதை போகிற மக்களே, சொட்டை கிழவி அந்த பக்கம், சொட்டை கிழவன் இந்த பக்கம். சரி, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொட்டை கிழவனை தான் நம்ம வந்து அடிக்க போகிறோம். கிழட்டு கிழவி வந்து அங்கிட்டு போயிட்டா. இப்போ என்ன கிழட்டு கிழவனை அடிப்போம். எங்க இந்த கிழட்டு கிழவனுக்கு நிம்மதியாக தூக்கமா என்ன போட்டு அப்படியே படைச்சிட்டு கிடக்குறான். ரத்த கொதிப்பு அந்த மாதிரி தான் கிடக்குறான். எங்க இந்த ஸ்டண்டு கன்று வேற இதாக போய் விழுந்துடுச்சு. இந்த கிழட்டு கிழவி வேற நம்ம பின்னாடி வேற வந்துட்டான். அந்த சத்தம் வேற கேட்குது. எங்க அவ்வளோதான்.
டேய் பேராண்டி, என் புருஷனை இன்னைக்கு நீ அடிச்சல மவனே, இன்னைக்கு நீ செத்தடா என் மட்டலே. ஐயோ, இது என்னடா சாக்கடிக்குது?
யோ சொட்டை, இது பேர் தான் ஸ்டன் கன்னு.
என்னது ஸ்டன் கண்ணா? தலையே சுத்துதுடா.
யோ சொட்டை, இதுதான் ஸ்டன் கன்னோட பவர். இந்த கிளை வேற நம்மளை வந்து வெளியில விடுற இல்ல மக்கள். இந்த சொட்டை கிளை வேற கையை வச்சு தடுத்துட்டு இருக்கா. எங்க இந்த கிழட்டு கிளவி எங்க கையை வேற ஒடிச்சு போடுவோம்னா நம்ம வந்து உட்காந்து தான் போறது போல இருக்கு. சரி, நம்ம வந்து அப்படியே போயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எங்க இதில் வேற அந்த ஹெலிகாப்டர் புக்கா. சரி, நம்ம பார்த்தீங்கன்னா கன்னை வந்து இங்கே வந்து கீழே போட்டுடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேலே வேற சேஃப் கீ இருக்கா, அதை பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து சேஃபில் பார்த்தீங்கன்னா போட்டு நமக்கு வந்து என்ன பொருள் வந்து கிட்டுதான்னு பார்க்க போகிறோம். எனக்கு தோணுது அதில் வந்து ஒரு வேளை பேட்லாக்கி தான் கிடைக்குன்னு தோணுது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இந்த சேஃப் கீயை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கையில் எடுக்க வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா அதையும் நம்ம பார்த்தீங்கன்னா கரெக்டாக கையில் வந்து எடுத்தாச்சு. சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ ஜகடம் ஜகடம் ஜகடம். எங்கள் ஒரு வழியாக பாட்டு பாடி நம்ம வந்து இவ்வளோ தூரம் வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரூம் என்ன இருக்குல்ல ரூம், இதை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டு நான் இங்கே தான் இருக்குது அந்த சேஃப் கீ. இதை பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து போட்டாச்சு. நான் சொன்னேன் இல்லை மக்களே, அந்த பேட்லாக்கி தான் கிடைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பேட்லாக்கி வேறு கிடச்சிது. அந்த ஸ்டியரிங் தான் எங்கே இருக்குன்னு வேற எனக்கு வந்து தெரியல மக்களே. அந்த ஸ்டியரிங்கை நான் வந்து எவ்வளோ இடத்துல வந்து தேடி பார்த்தாச்சு. எங்கே இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு வழியாக அந்த ஸ்டியரிங் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு வந்து கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த பசிலை வந்து சால்வ் பண்ணால் மட்டும்தான் அந்த ஸ்டியரிங்கை பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து எடுக்க முடியும். இந்த கிழவனோட ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா பீஸு பீஸாக இருக்குது. என்ன பண்ணுறது? சரி, அவன் வேற உடச்சி போட்டது தான் மக்களே. இந்த சொட்டை கிழவனோட சதி வேலை தான். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இதை வேறு நம்ம வந்து கரெக்டாக போட்டாச்சு. இப்போ இந்த டோரை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியாச்சு. எங்கே இங்கே வேறு ஸ்டியரிங் இல்லை, எனக்கு தோணுது அந்த சைடில் தான் ஒரு வேலை இருக்கும். சரி, இந்த பஸ்ஸில் வேற முடிக்கணுமா? இப்போ வேறு நம்ம வந்து இந்த கன்னை வேறு கையில் வந்து எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வேளை நம்ம வந்து கன்னை பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. இனி பார்த்தீங்கன்னா இதை வந்து 1 2 3 4 அதுதான் கான்செப்ட். அதை வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து அடிக்க வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா இது வேறு அங்கிட்டு இங்கிட்டு ஆடிட்டு இருக்கு. இனி பார்த்தீங்கன்னா கரெக்டாக போடு, அவ்வளோதான். இப்போ நம்ம கன்னில் வேறு புல்லட் இல்லை, நம்ம அதனால வந்து ரீலோட் பண்ணுவோம். சரி, இப்போ வந்து ரெண்டையும் பார்த்தீங்கன்னா ரீலோட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வச்சு போட்டு அவ்வளோதான். ரெண்டாவதையும் பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு. இனி பார்த்தீங்கன்னா மூணாவது போட்டு அவ்வளோதான். சோலி பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு. இப்போ டோரை ஓப்பன் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா மக்களே, அந்த ஸ்டியரிங் பார்த்தீங்கன்னா இருக்கு. எங்க இது என்ன மக்களே, மக்களே நான் ஒன்று சொல்லவா, அந்த ஃபியூஸை போட்டால் தான் மக்களே எடுக்க முடியும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூஸ் வேறு போடணும். சரி, அந்த ஃபியூஸ் வேறு எங்கே இருக்குன்னு வேறு தெரியல. அந்த ஃபியூஸ் எங்கேவா இருக்கும் மக்களே? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஃபியூஸ் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு வேறு கண்டுபிடிச்சாச்சு. இதாக தான் இருக்குது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபியூஸை வந்து அங்கே பார்த்தீங்கன்னா போட வேண்டியதான். அப்படியே நடந்து நல்லா போயிட்டு யானையில் பார்த்தீங்கன்னா மேலே ஏற வேண்டியதான். ஏறுடா ஏறு சீக்கிரம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. இனி நம்ம வந்து ஓட வேண்டியதான். அந்த கிழவனோட ஃபோட்டோவை பாருங்கள் மக்களே, பார்க்கவே கொஞ்சம் எப்படி சொல்கிறேன்னு வேறு தெரியல. சரி, நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ஃபியூஸை பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இனி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டியரிங்கை பார்த்தீங்கன்னா கையோட எடுத்துகிட்டு போக வேண்டியதான். ஒரு வழியாக மக்களே போட் எஸ்கேப் வந்து சீக்கிரமாக பண்ணி முடிக்க போகிறோம்னு நினைக்கும் போது எனக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. சரி, அப்படியே நடந்து போயிட்டு இருப்போம். சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ. இங்கே இவனுக்கு வேற கால் வேற எத்தனை தடவை உடஞ்சிட்டு நீங்களே பார்த்தீங்களா, முகத்தில் வேற நமக்கு வந்து ரத்த காயம் பார்த்தீங்களா மக்களை. எவ்வளோ வீர சாகசம் செஞ்சுட்டு தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். எத்தனை தடவை கிழட்டு கிளவிக்கிட்டே இந்த அடியெல்லாம் வாங்கியிருப்போம். இங்கே வேற கிளவி வருவாளான்னு வேற பயமாக இருக்குது. சரி, நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங்கை வந்து எடுத்து போயிட்டு இருப்போம்.
டேய் பேராண்டி, எங்கடா இருக்க? நீ வந்து போட் எஸ்கேப் பண்ணவா போற? டேய் உன் தாத்தாவை நினைச்சு பாருடா, எங்களெல்லாம் விட்டுட்டு நீ போறியா?
ஏங்க இந்த சொட்டை கிளையும் நல்ல பாவம் போல நடிச்சுட்டு நம்மளை வந்து சைஸாக போட்டு தள்ளலான்னு பார்க்குறா. எங்க இதெல்லாம் நடக்காது நம்மக்கிட்ட. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டியரிங்கை வந்து கரெக்டாக நம்ம வந்து ஃபிட் பண்ண வேண்டியதான். அதையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இனி பார்த்தீங்கன்னா அந்த கிழட்டு கிளவி வேற வந்துட்டா இல்லை, அவளை பார்த்தீங்கன்னா அவளோட சோழியை பார்த்தீங்கன்னா முடிக்க வேண்டியதான். மேலே வேற அந்த ஸ்டன் கன் வேற இருக்கா, அதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுக்க வேண்டியது. எங்க இங்கே பார்த்தீங்களா அந்த ஸ்டன் கன், இதை நம்ம வந்து எடுத்துட்டு இந்த சொட்டை கிளவி எங்கே இருக்கான்னு வேற தெரியல. அதனால பார்த்தீங்கன்னா அந்த கன்னை பார்த்தீங்கன்னா கீழே போட்டு தான் நம்ம வந்து அந்த சத்தத்தை போட்டு தான் சொட்டை கிளையை பார்த்தீங்கன்னா வர வைக்க முடியும். ஏ சொட்டை, ஏ சொட்டை மொட்டை, இன்னைக்கு நான் உன் வீட்டை விட்டு எஸ்கேப் பண்ண போறேன்டி சொட்டை.
பேராண்டி, உன் சத்தம் மட்டும் கேக்குது, எங்கடா இருக்க? உன்னை வந்து பாக்க ரொம்ப ஆசையா இருக்குடா. நான் வேற மேல இருக்கேன், நீ ஓடி வாடா பேராண்டி.
ஏங்க இந்த சொட்டை கிளையை நம்மளை வந்து கூப்பிட்டு வச்சு அடிக்கலன்னு ஒரு பிளான் போடுறா போல, அது வந்து நடக்கவே நடக்காது மக்களே.
டேய் பேராண்டி, உன் மொட்டை தாத்தா வந்திருக்கேன்டா, ஓடி வாடா.
ஏங்க இந்த சொட்டக்கிழமை வேற நம்மளை வந்து கூப்பிட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அவன் உச்சா அடிக்க போறான். அவனோட டிக்கிலே ஒரு போட போடும். ஏங்க டிக்கில படுன்னு பார்த்தா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு கேப்பில் பார்த்தீங்கன்னா பட்டுடுச்சு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இவனோட பொண்டாட்டி அந்த சுந்தரி பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் வருவா மக்களே. அந்த கிழட்டு கிளவி மக்களே, அவளையெல்லாம் சுந்தரின்னு கூப்பிடவே கூடாது.
டேய் பேராண்டி, நீ என் பொறுமையை சோதிக்கிற, இன்னைக்கு நீ செத்தடா. என் மட்டையில என்ன நீ அடிபட்டு சாப்பிடுற, என் புருஷனை அடிச்சுட்டே இல்ல.
சாவு செத்து தொலை, உன் புருஷன் போன இடத்துக்கு நீ போய் சேரு. மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கேசோலினை பார்த்தீங்கன்னா கொண்டு போவோம். இது பார்த்தீங்கன்னா கேசோலின் இல்லை, இதோட பேர் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் தான். ஆனால் உண்மையான பேர் இதில் வந்து கேசோலின் தான் எழுதியிருக்கு. சரி, நம்ம பார்த்தீங்கன்னா பெட்ரோல்னே சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாம வேற அந்த போட்டு இருக்கிற இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வரப்போகிறோம். இதெல்லாம் ஒரு போட்டுன்னே சொல்ல முடியாது. சரி, என்ன பண்ணுறது? இப்போ பார்த்தீங்கன்னா நாம வேற அடைச்சிட்டு இருக்கோம். ரெட் கலரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரா, எல்லோ கலரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் வருமே. இப்போ தான் மக்களே வந்து பெட்ரோல் வந்து ஃபுல் ஆயிடுச்சு. இனி நம்ம பார்த்தீங்கன்னா அந்த கேஸ்லைனை பார்த்தீங்கன்னா கீழே வந்து போட்டாச்சு. அப்படியே மேலே போய் என்ன வேணும் நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த பேட்லாக்கியா, பேட்லாக்கி தான் நம்ம வந்து எடுக்கணும். பேட்லாக்கி இல்லைன்னா போட்டுக்கே ஃபஸ்ட் நம்ம எடுப்போம். அப்புறமா வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி லைக் பண்ணிட்டு பாருங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்பார்க் எடுப்போம் மக்களே. ஸ்பார்க் நம்ம வந்து ஒரு மெயின் பொருள். இந்த ஸ்பார்க்கே நம்ம வந்து இப்போ தான் எனக்கு வேறு ஞாபகம் வந்துடுச்சு. சரி, இப்போ டக்குன்னு போய் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பார்க்கை வந்து போட்டுடுவோம். சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ. மக்களே எனக்கு வேறு லைட்டாக வந்து வாயெல்லாம் கொஞ்சம் கொளறிருக்கான், அதெல்லாம் வந்து கொஞ்சம் கண்டுக்கிடாதீங்க மக்களே. இப்போ நம்ம இந்த ஸ்பார்க்கை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இனி பார்த்தீங்கன்னா போட்டுக்கு இல்லைன்னா பேட்லாக்கி, பேட்லாக்கியே ஃபஸ்ட் எடுப்போமா போட்டுக்கியா? எனக்கு வேறு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. சரி, நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு கீ எடுப்போம். நம்ம வந்து அப்படியே போயிட்டே இருப்போம். இந்த கிழட்டு கிழவனும் கிளம்பி பார்த்தீங்கன்னா செத்துட்டாங்க. சரி, இப்போ நம்ம அந்த பேட்லாக்கியை எடுத்துட்டு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா போட்டுடுவோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த போட்டுக்கியை நம்ம வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அந்த சைடில் பார்த்தீங்கன்னா போடுவோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டு இருக்குல்ல, அங்கே பார்த்தீங்கன்னா போட்டு வைப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கிழவனும் கிழவியும் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்துட்டாங்கன்னா. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா போட்டுக்கே நம்ம வந்து போட்டாச்சு. இனி பார்த்தீங்கன்னா பேட்லாக்கியை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுப்போம். அப்புறமா பார்த்தீங்கன்னா பேட்லாக்கியை பார்த்தீங்கன்னா எங்கள் பேட்லாக்கி என்ன மக்களே, பார்த்தீங்களா மக்களே, இந்த மாயாஜாலத்தை? இங்கே பேட்லாக்கி பார்த்தீங்கன்னா டக்குன்னு நம்ம கையில் பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சம்போ சிவ சம்போன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. இனி பார்த்தீங்கன்னா இந்த பூட்டை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லிவர் இருக்குமா, லைட்டாக வந்து தாத்து விட்டாலே போதும். கரெக்டாக தாத்து விட்டாச்சா, அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கேட்டு பார்த்தீங்கன்னா ஓய்ந்துட்டு இருக்கு. இனி நம்ம வந்து போட்டுக்கியை பார்த்தீங்கன்னா எடுப்போம். அந்த போட்டுக்கு எங்கே? இங்கே பார்த்தீங்கன்னா போட்டுக்கியை போட்டோமா, அதையும் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா போட்டை பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி நம்ம வந்து எஸ்கேப் பண்ண வேண்டியதுதான் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம வந்து போட்டு இருக்கிற இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. இனி பார்த்தீங்கன்னா போட்டோட இன்ஜினை பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கிழவனையும் கிழவியும் காணோம். சரி, என்ன பண்ணுறது, நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வந்து போக வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போட் எஸ்கேப் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு வழியாக முடிச்சாச்சு. இந்த வீடியோ மக்களே உங்களுக்கு பிடிச்சிருந்தா மக்களே ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பை மக்களே.